வணக்கம். புதிய பார்வையாளர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. இந்த சேனலை பார்ப்பதற்கு நன்றி. புரட்டாசி மாதம் சூரியன் கன்னிராசிக்கு பிரவேசிக்கும் காலமே புரட்டாசி மாதம் ஆகும். புரட்டாசி மாத விசேஷங்களை பார்ப்போம். புரட்டாசி 3ஆம் தேதி பிரதோஷம், 5ஆம் தேதி சர்வமாலய அமாவாசை, 7ஆம் தேதி சந்திர தரிசனம், 12ஆம் தேதி சஷ்டி விரதம், 15ஆம் தேதி சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை, 16ஆம் தேதி விஜயதசமி, 18ஆம் தேதி பிரதோஷம், 20ஆம் தேதி பௌர்ணமி. துலாம் ராசி வானமண்டலத்தில் 180 டிகிரி முதல் 210 டிகிரி வரை வியாபித்துள்ள காலபுருஷனுக்கு 7வது ராசி. சித்திரை நட்சத்திரம் 3 4 பாதங்களும், சுவாதி நட்சத்திரம் 4 பாதங்களும், விசாக நட்சத்திரம் 1 2 3 பாதங்களும் மொத்தம் 9 பாதங்களை கொண்டது. இது சரராசி, ஒற்றைப்படை ராசி, ஆண் ராசி, வாயு ராசி. துலாம் ராசியின் அதிபதி சுக்ரன். சுக்ரன் துலாமில் ஆட்சி பெறுகிறார். துலாமில் சனி உச்சமடைகிறார். சூரியன் இங்கு நீசம் பெறுகிறார். புரட்டாசி மாத கிரகநிலைகளை பற்றி பார்ப்போம். மிதுனத்தில் குரு, சிம்மத்தில் சுக்கிரன் கேது, கன்னியில் சூரியன் புதன், துலாத்தில் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி வக்ரம். இந்த மாத கிரக மாற்றங்கள். புரட்டாசி 16இல் புதன் துலாம் செல்கிறார். புரட்டாசி 23இல் சுக்கிரன் கன்னியில் செல்கிறார். புரட்டாசி 30இல் குரு கடகம் அதிசாரமாக செல்கிறார். புரட்டாசி 31இல் சூரியன் துலாம் செல்கிறார். இனி துலாம் ராசிக்கான புரட்டாசி மாத பலன்களை பார்ப்போம். உங்கள் ராசியில் செவ்வாய் இருக்கிறார். அவர் 2 7க்கு உடையவர். மாரகாதிபதியாக செவ்வாய் இருந்தாலும் குருவின் 5ஆம் பார்வை பெற்று நன்மை தரும் அமைப்பில் உள்ளார். பொதுவாக கேது தசா கேது புக்தி நடப்பவர்கள் மட்டும் கவனமாக இருப்பது அவசியம். கோபம் கொஞ்சம் வரும். குடும்பத்தில் சலசலப்புகள் உண்டு. கண்டிப்பும் உண்டு. மனக்குழப்பம், அமைதியின்மை இருக்கும். குரு பார்வையால் மனம் சாந்தமாகும். 5இல் ராகு இருந்து குரு பார்வை பெறுவதால் குழந்தை பாக்கியம் வேண்டி அதற்கு மருத்துவமனையில் ட்ரீட்மெண்ட் எடுப்பவர்களுக்கு நல்ல செய்தி உண்டு. உங்கள் எண்ணம் நிறைவேறும். குழந்தைக்கு காரகன் குரு பார்வையால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். செயற்கை முறையில் கருத்தரிப்புக்கு முயற்சி செய்வோருக்கு நல்ல பலன்கள் உண்டு. சினிமா துறையில் உள்ளவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். கலை, இலக்கியம், பாட்டுத்துறைகள் சிறப்படையும். பிள்ளைகள் சொல் பேச்சு கேட்க அடம்பிடிக்கும். பின்னர் சூழ்நிலையை புரிந்து கொள்வார்கள்.
ஆறில் சனி வக்ரம். துலாம் ராசிக்கு யோகாதிபதியான சனி வக்ரமாகி இருப்பது சற்று பின்னடைவாகும். வேலைக்கு செல்ல வேண்டும் என்ற எண்ணம் இருக்காது. சும்மாவே இருந்து விடலாமா என்ற எண்ணம் தோன்றும். அரசு வகையில் ஆதாயம் உண்டு. அரசு கடன் எடுப்பதில் சூரியன் 12இல் இருப்பதாலும் சனி வக்ரமாக இருப்பதாலும் 2 மாதம் கழித்து முயற்சி செய்வது நல்லது. அரசுக்கும் தொழிலாளர்களுக்கும் இடையே புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தாகும். 9இல் குரு. கோவில் குளம் என்று சுற்ற வேண்டும் என்று தோன்றும். ஆனால் சூழ்நிலை அதற்கு தகுந்த மாதிரி அமைவது கடினம். தந்தை வழி ஆதாயம் உண்டு. உடன்பிறப்புகளில் ஒற்றுமை ஏற்படும். சௌபாகியம், தெய்வ பக்தி, தைரியமான தந்தை, நல்ல வசதி உண்டாகும். நல்ல விஷயங்களில் புத்தி ஈடுபடும். பாக்கியங்கள் கிடைக்கும். தியானம், யோகம் கைகூடும். ஆராய்ச்சி சம்பந்தப்பட்ட படிப்பு, வெளிநாட்டிற்கு குடியேறுதல், பயணம் ஏற்படும். 11இல் சுக்ரன் கேது. ராசியாதிபதி 11இல் இருப்பது நல்லது என்றாலும் கேதுவுடன் இருக்கிறார். நீங்கள் லாபத்தை நாடி செல்வீர்கள். ஆனால் அதில் சில தடைகள் ஏற்படும். புரட்டாசி 23இல் சுக்ரன் கன்னியில் நீசமடைகிறார். அந்நேரம் உங்களின் ஆரோக்கியத்தை கவனித்துக் கொள்வது மிகவும் அவசியமாகும். 12இல் நீசமாகும் போது உடல்நிலை பாதிக்கப்படும். 12இல் சூரியன் புதன். 12இல் சூரியன் புதன் இருக்கிறார். பிரயாணம் உண்டு. அதிக செலவும் உண்டு. 12ஆம் அதிபதி 12இல் ஆட்சியாவதால் புதிய சூழ்நிலையில் வசிக்க வேண்டியது வரும். விரயங்கள் ஏற்படும். இந்த மாதம் லாபாதிபதி 12இல் இருப்பது செலவு அதிகமானதால் அச்சத்தில் லாபத்தில் ஒரு பங்கை ஒதுக்குவீர்கள். தந்தையால் செலவு வரும். பயணத்தால் செலவு தவிர்க்க முடியாததாகிவிடும். பங்குச் சந்தையில் எதிர்பார்த்த நன்மை கிடைப்பது கடினம். கீழே விழ வாய்ப்புகள் உண்டு. கவனமாக செல்லவும். இந்த மாதம் குருவின் பார்வை ராசிக்கு கிடைப்பதால் சிந்தனை தெளிவாகும். யோசித்து நிதானத்துடன் முடிவெடுப்பீர்கள். புதிய முயற்சி, அதில் வெற்றியும் உண்டு. பிள்ளைகள் வழியில் ஏற்பட்ட சங்கடங்களை நீங்களே சரி செய்வீர்கள். மேலும் இது பொது பலன்களை. உங்கள் சுய ஜாதகத்தை வைத்து பலன்களை பார்த்து கொள்வது அவசியம். கோட்சார கிரகங்கள் பிறந்த கால ஜாதகத்துடன் தொடர்பு கொள்ளும் போது ஏற்படும் பலன்களை கணிக்க உங்கள் சொந்த ஜாதகமும் தசாபுக்தி பலன்களையும் பார்ப்பதே சிறந்ததாகும். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.